Saravanan Meenakshi என்ற ஒரே ஒரு சீரியலின் மூலமாக தமிழக ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டவங்க தான் நம்ம ரக்ஷிதா அவர்கள். இந்த சீரியல் கிட்டத்தட்ட சீசன் 1, சீசன் 2, சீசன் 3 அப்படின்னு பட்டையை கிளப்பிட்டு போச்சுங்க. சீசன் 1 சூப்பராக இருந்துச்சு, சீசன் 2வும் செம்மையாக இருந்துச்சுங்க. ஆனால் சீசன் 3 வந்துட்டு அந்த அளவுக்கு சரியாக போகலை அப்படின்றது தான் ரசிகர்களுடைய ஒரே கருத்தாக இருந்துச்சு. சரவணனா நடித்த ரியோ சரியில்லை, ரக்ஷிதாவும் இப்போ அந்த அளவுக்கு சரியா நடிக்கல அப்படின்ற மாதிரி மக்கள் குறை கூற ஆரம்பிச்சாங்க. அதனால அந்த சீரியலை பார்க்குறவங்களுடைய கவுண்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அந்த சேனலும் வேற வழி இல்லாமல் அந்த சீரியலை ஊற்றி மூடிட்டாங்கங்க. தற்போது ரக்ஷிதாவோட நிலைமையை நினைச்சாதான் ரொம்பவே பரிதாபமாக இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கென்று ஒரு சான்ஸ் கூட இவங்களை தேடி வரவே இல்லையாம். இவங்களும் பொறுமையாக இருந்திருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவங்களை தேடி ஒரு வாய்ப்பு கூட வராத காரணத்தினால பொறுத்தது போதும் அப்படின்னு இவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்துட்டு சில புகைப்படங்களை வெளியிட்டு நான் இன்னும் ஃபீல்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் போதாதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோவே வெளியிட்டு யாருக்காவது விளம்பரங்கள் செய்ய வேண்டும் என்றால் என்னை தொடர்ந்து தாராளமாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வாலண்டரியா வந்து வாய்ப்பை கேட்கிற அளவுக்கு இவங்களோட நிலைமை இவ்வளோ பரிதாபமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி வட்டாரங்கள் தற்போது இவங்களை பத்தி பேசி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, இவங்களுக்காக ஏதாவது ஒரு சீரியல் வராதா அப்படின்னு வந்துட்டு இவங்க வெயிட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இவருடைய கணவரின் சீரியல் தற்போது பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. அதனால விஜய் டிவியை விட்டு அந்த சேனல் பக்கம் இவங்க போறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் சீசன் 1, சீசன் 2, சீசன் 3 அப்படின்னு கிட்டத்தட்ட பல வருடங்கள் நல்லா ஓடின ஒரு சீரியலோட கதாநாயகிக்கு தற்போது வாய்ப்பில்லையே அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்பவே பரிதாபமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ரசிகர்கள் அனைவரும் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.